டேய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஏய்
அட சிலம்பாட்டம் அடட ஆடுவனை ஆடுவனை சிமதுர சண்டால சேதுபதி.
ஆடு வேணே ஆடு வேணே சிலம்பாட்டோ ஆடாடா ஆடு வேணே ஆடு வேணே உத்தமன சண்டால சேதுபதி
ஆடுவனை ஆடுவனை ஆட சிலம்பாட்டம் ஆடுவனை ஆடுவனை சிமதுர சண்டால சேதுபதி.
ஆடு வேணே ஆடு வேணே டேய் சிலம்பாட்டோ ஆடாடா ஆடு வேணே டேய் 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 ஆ ஏய் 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 டேய் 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 ஆ ஏய் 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 டேய் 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 டேய்
தேவராட்டம் அடட ஆடுவனை ஆடுவனை தேவர் மகே சண்டால சேதுபதி.
ஆடு வேணே ஆடு வேணே தேவராட்டோ ஆடாடா ஆடு வேணே ஆடு வேணே உத்தமன சண்டால சேதுபதி
ஆடுவனை ஆடுவனை அட தேவராட்டம் ஆடுவனை ஆடுவனை தேவர் மகே சண்டால சேதுபதி.
ஆடு வேணே ஆடு வேணே தேவராட்டோ ஆடாடா ஆடு வேணே டேய் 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 ஆ ஏய் ஏய் டேய் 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 டேய்.
இப்படிப்பட்ட ஆட்டம் ஆடுறாளோ என்னுடைய ஆட்டத்தை பார்க்க எத்தனை சீமையில் இருந்தாலும் வரும் தெரியுமா?
சரி, எப்படின்னு
எனது ஒயிலாட்டம் அண்ணனே பாப்பாதற்கு பாப்பாதற்கு ஊரு சனம் அங்கே திரண்டு வாரு.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு ஒயிலாட்டோ ஆடாடா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு புருஷனோ ஆடாடா திரண்டு வரும்.
பாப்பாதற்கு பாப்பாதற்கு எனது கோலாட்டம் அடாடா பாப்பாதற்கு பாப்பதற்கு கோடி சனம் அடாடா திரண்டு வாரு.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு அட கோலாட்டோ ஆடாடா பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு கோடிசனோ ஆடாடா திரண்டு வரும்.
பாப்பாதற்கு பாப்பதற்கு எனது சிலம்பாட்டம் அடாடா பாப்பதற்கு பாப்பதற்கு சீமையெல்லாம் அடாடா திரண்டு வாரு.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு சிலம்பாட்டோ ஆடாடா டேய் ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ டேய் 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 ஏ ஏ ஏ டேய் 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 ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ டேய் டேய் தா டேய்.
எனது தேவராட்டோ அடடா பாப்பதற்கு பாப்பதற்கு தேசமல்ல அடடா திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு தேவராட்டோட பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு சீமையெல்லாம் அடட திரண்டு வரும்.
பாப்பதற்கு பாப்பதற்கு எனது தேவராட்டோ பாப்பதற்கு பாப்பதற்கு தேசமல்ல அடடா திரண்டு வரும்.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு தேவராட்டோட பார்ப்பதற்கு டே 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 டேய். ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ டேய் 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 டேய். ஏய் டேய் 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 டேய். ரா ஏய் டேய் டேய் டேய்.
இப்படிப்பட்ட ஆட்டத்தை பார்க்க இத்தனை சீமையிலிருந்து ஆள் வந்தாலோ எப்பேற்பட்ட குடிகாரே.
சரி. ஆமா, எங்க சொன்னா தானங்க தெரியும்.
அட ஆன்மா ரத்து அண்ணன்னு கல் கொடுத்தா கல்லு கொடுத்தா அதிக போதே எனக்கு ஏறாதுன்னு.
கல்லு குடித்தால் கல்லு குடித்தால் ஆண்மரத்து அடாடா கல் குடித்தால் கல்லு குடித்தால் அதிக போது அடாடா ஆகாதன்று.
கல்லு குடிச்சான் கல்லு குடிச்சான் அடடா பெண்மரத்து அடடா கல்லு குடிச்சான் கல்லு குடிச்சான் பெரும்போதே எனக்கு ஆகும் மேடம்.
கல்லு குடித்தால் கல் குடித்தால் பெண்மரத்து அடாடா கல் குடித்தால் கல்லு குடித்தால் பெரும்போது அடாடா வராதன்று.
கல்லு குடிச்சான் கல்லு குடிச்சான் வட்டியிலே எனக்கு சாராயம்மா சாராயம்மா வாழ மீன எனக்கு பொரியலடா.
சாராயமாம் ஏ சாராயமாம் ஏ வட்டியிலே அடாடா சாராயமாம் ஏ சாராயமாம் வாழ மீனு எனக்கு வருகரியாம்.
சாராயம்மா சாராயம்மா அடடா கிண்ணியிலே எனக்கு சாராயம்மா சாராயம்மா கெளுத்து மீன் எனக்கு பொரியலடா.
சாராயமாம் சாராயமாம் ஏ கிண்ணியிலே எனக்கு சாராயமாம் சாராயமாம் கெளுத்து மீனு அடாடா வருகரியாம்.
சாராயம்மா சாராயம்மா அடடா கஞ்சா குடி சண்டால கஞ்சா குடி அண்ணனே போத இல்ல போத இல்ல கட்டழகே சேதுபதி தான் நடந்தான்.
போத இல்ல போத இல்ல கஞ்சா குடி அடாடா போத இல்ல போத இல்ல சண்டாலகே சண்டால ஓடி வாரே.
போதகில போதகில அட தென்னை மரத்து அடடா கல்லெடுத்து கல்லெடுத்து அட தெளிவாக சேதுபதி குடிப்பவனா.
ஏ ஏ கல்லெடுத்து மரத்து அடாடா கல்லெடுத்து ஏ கல்லெடுத்து சேதுபதி சண்டால குடிப்பவனாம்.
கல்லெடுத்து கல்லெடுத்து அடடா பணமரத்து அடடா கல்லெடுத்து கல்லெடுத்து பாங்குடனே சேதுபதி குடிப்பவனா.
கல்லெடுத்து கல்லெடுத்து அட பணமரத்து அடாடா கல்லெடுத்து ஏ கல்லெடுத்து சேதுபதி சண்டால குடிப்பவனாம்.
கல்லெடுத்து கல்லெடுத்து அட தென்னை கல்லெடுத்து நானும் தெளிவாக குடிப்பவனாம்.
தென்மரத்தை கல்லெடுத்து ஆதம் சேதுபதி குடிப்பவன.
ஆடா பனமரத்து கல்லெடுத்து நானும் பாங்குடனே குடிப்பவன் தான். இந்த சேதுபதியாகப்பட்டவன் பெரிய குடிகாரன்.
ஆமாங்க, பார்த்தாவே தெரியுதுங்க.
உன்னைய மாதிரி சாராயம் குடிக்கிற ஆள் நினைச்சியா?
என்ன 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 இங்கே பாருண்ணே, இங்கே பாருண்ணே.
உன்னைய மாதிரி கஞ்சா குடிக்க நினைச்சியா என்னைய? ஏப்பா இங்க பாரு, என்னத்த சொன்னப்போ?
இல்லைண்ணே, இந்த தூண்டி கருப்பு கோயிலில் கொண்டு கயத்தை கட்டி விட்டாங்கண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
ஆனா கைத்த கட்டிட்டு இன்னும் குடிக்கல. இல்ல கருப்பசாமியை ஏமாத்த முடியாதுரி.
இல்லைண்ணே. ஏண்ணே?
மனுஷன் நானு, என்னைய நீ ஏமாத்தி போடலாம், கடவுளை யாரும் கண்ணை கட்ட முடியாதுரி.
ஆ ஏண்ணே? ஆமாண்ணே ஆமாண்ணே,
தெய்வத்துக்கு பயந்து நடந்தால் வாழ்க்கையில நல்லா இருக்கலாம்.
கண்டிப்பா.
அவங்க என்ன நீ கட்டணும்னு நினைச்சின்னு வச்சுக்க, அதுக்கு மேலாம் சொல்ல மாட்டேன், நல்லா இரு.
ஆ ஏண்ணே, டெய்லியும் மதுரைப்பாண்டி நாடகம் போட்டால் என்னண்ணே பண்ணுறது?
ஏப்பா இருந்தாலும் இந்த சேது, ஆமாப்பா கண்டிப்பா நீலாம் குடிச்சி ஆகணும்.
ஆ ஆமாண்ணே.
மற்ற மற்ற நாங்கெல்லாம் குடிக்கிறோமா இல்லையா?
ஆ
ஆரம்பத்தில் பத்து மணிக்கு பத்து மணில இருந்து காலையில் ஆறு மணிக்கு வரையும் கத்துறியே.
இப்போ தானே உண்மையாக சொல்கிறேன், மனசார ஏற்றுக்கிறேன்.
இதுக்காகவே இதுக்காகவே உனக்கு அலுப்பு ஏறும்.
சரி.
அலுப்புக்கு குடிக்கலாம்.
ஆமாண்ணே.
ராத்திரி வந்தான் பாரு பப்புன்னு, அவனை மாதிரி கொழுப்புக்கு எவனும் குடிக்க கூடாது.
ஆமாண்ணே.
ஏப்பா வேலை செஞ்சு கஷ்டமா இருக்கும், கை காலு அசந்து வரும்.
ஆ ஆமாம் ஆமாண்ணே.
அப்படி அசதியா இருக்கும் பொழுது அசதிக்கு அலுப்புக்கு குடிக்கலாம்.
உடும்பெல்லாம் வலிக்கும். ஆமாண்ணே.
அந்த பப்புனுக்காரன் மாதிரி கொழுப்புக்கு குடிச்சா சீக்கிரம் போய் சேர வேண்டியதா மேலோகம்.
ஆமாம் ஆமாண்ணே.
சரியா?
ஆமாம்மா.
இருந்தாலும் இந்த சேதுபதியாகப்பட்டவன் சாராயம் குடிக்கிறவன் இல்லை, கஞ்சா குடிக்கிறவன் இல்லை, கல்லு சாராயம் இல்லையா, வெறும் கல்லு.
சரி. ஆ ஐயரே. ஏண்ணே,
இது இந்த பணங்கள் இருக்கே.
நான் கூட கொட்டை பின்னாடி இருக்குதே கல்.
சரி அம்மா சொந்தக்கார வாங்க, இந்த சாமியை பிடிச்சு கொண்டு உட்கார வைங்க. வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி அழைப்பாரு.
ஆமாம் சாமி.
அப்பொழுது ஆடி வந்தா போதும், சாமி வந்தது போதும், அப்படியே கூட்டி போய் உட்கார வைங்க. ஏன்னா வெள்ளச்சாமி வந்து நிறைய அழைப்பாக, அதனால கொஞ்ச நேரம் அப்படியே போய் உட்காந்துருங்க. அப்புறம் வந்து கூப்பிடும் பொழுது வாங்க சாமி, போ போ உட்காரு உட்காரு, அப்படியே போய் உட்காருங்க சாமி.
ஆமாம்.
கீழே விழுகாம பொறுமையாக அப்படியே போய் உட்காருங்க. அம்மா தண்ணி வச்சிருந்தா அந்த சாமி ஆடி வந்தவங்களுக்கு முகத்தை கழுவி விடுங்க. குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாமா, குடிக்க கொடுக்க வேண்டாம், குடிக்க கொஞ்சம் நேரம் சென்று கொடுங்க. தண்ணி இருந்தால் முகத்தை மட்டும் கழுவி விடுங்க. தங்கராசு, இன்னைக்கு இந்த சேதுபதி இப்படி இருக்கிறனா என்ன காரணம்?
என்னண்ணே?
கல்லு.
ஆ
அது தனி மரத்து கல்லு, ஒரு மரத்து கல்லா குடிப்பவன் இந்த சேதுபதி.
எனக்கு பார்க்கும்போதே தெரியுமுண்ணே, இந்த தனி மரத்து கல்லை குடித்தா உங்கள் உடம்புக்கு சேராது, ஏறாது.
அப்படியா?
ஆமாண்ணே.
சரி, தனி மரத்து கல்லு சேராத.
ஆ ஆமாண்ணே.
யோ, ஒரு மரத்து கல்லை எடுத்து ஒரு ஆளா குடிக்கணுமையா? பல மரத்து கல்லை என்னைக்குமே குடிக்க கூடாது, தனி மரத்து கல்லை தான் குடிக்கணும்.
அப்படியாண்ணே. ஆ சரி.
சரியா?
ஆமாண்ணே.
அப்படி கல்லு குடி போதையிலேயே இருக்கக்கூடியவன் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன்.
சரி.
எங்கே ஊர்ல அட்வான்ஸ் வாங்கியிருந்தாலும் அங்கு சென்று ஒயிலாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி ரெண்டு ஆட்டங்கள் ஆடி ஊர்ல காலையில காசை வாங்குவான்.
ஆ ஆ சரி.
காலையில வாங்குற காசு நேரம் எங்க தெரியுமா போகும்?
எங்கண்ணே?
எந்த கருவ காட்டுலடா கல்லு விற்கிறாங்க, எந்த கருவ காட்டுலடா சாராயம் விற்கிறாங்கன்னு சொல்லி வடக்கே முசிறியில இருந்து தெற்கே ராமேஸ்வரம் வரைக்கும் எடுத்துக்க, எந்த சந்து பொந்துல இருந்தாலும் அங்கிட்டு ஊர்ல ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அந்த பக்கத்து ஊருக்காரங்க கிட்டத்தட்ட இப்ப மதுரை இருக்குன்னா மதுரை பக்கத்துல ஊருக்காரங்க இருக்காங்கல்ல, அருப்புக்கோட்டை இருக்குன்னா அருப்புக்கோட்டைக்கு பக்கத்து ஊருக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதோ?
சரி. ஆமாம். ஆ சரி. ஆ ஆ ஆமாம். சரி. ஆ என்ன?
ஆனா உன்னை மாதிரி ஆளுகளுக்கு எந்த சந்து வந்து இருந்தாலும் உடனே உள்ள பூந்து குடிக்கிற ஆளுங்க.
சரிண்ணே.
அந்த மாதிரி அந்த மாதிரி நாங்களும் உள்ள பூந்து கள்ளு சாராயம் குடிப்பது வழக்கம்.
ஆ சரி.
ஆனா ஊர்ல வாங்குற காசை ஒத்தர் ரூபா கூட வீட்டுக்கு கொண்டு போக போனது கிடையாது.
ஆ என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆ சரிண்ணே.
எல்லாம் இதுதான் காரணம். என்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சோமோ
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
என்ன குடிச்சுக்கிட்டு
வாங்குற காசை ஒத்த ரூபா கூட வீட்டுக்கு கொண்டு போக போனது இல்லையா?
என்ன குடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லாதண்ணே, குடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. இருக்கிறோம் அப்படின்னு சொல்லாத.
இருந்தாலும் தங்கராசு தங்கராசு கிட்டத்தட்ட நானும் ஒரு பத்து வயசா இருக்கும்போது என் ஊர்ல நாடகம் உட்காந்து பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
இன்னைக்கு இருபது வருஷம் ஆக போகுது.
சரி. ஆமாம்.
அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் நீ இந்த பொட்டியை தான் போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கிற.
ஆ என்னண்ணே பண்ணுறது?
என்ன காரணம்?
என்ன அம்மனே இருந்தா
அந்த குடிதான் ஒழுங்கா நீ மட்டும் குடிக்காம வாங்குற காசு மிச்சம் பண்ணி சேர்த்து வச்சிருந்தேன்னு வச்சுக்கவே, இன்னைக்கு இருபது பசு பத்து ராரி இருபது முப்பது ஏக்கருக்கு சொந்தக்காரனா ஏசி ரூம்ல குழு குழுன்னு படுத்திருக்கலாம்.
அம்மனே. ஆமாம். என்ன என்ன
ஆனா நீ அன்னைக்கு குடிக்க ஆரம்பிச்ச இன்னைக்கு வரையும் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிற.
என்ன
அதனாலதான் இந்த பெட்டியவே இன்னமும் வாசிச்சுக்கிட்டு இருக்கிற.
இருபது பஸ்ஸு வாங்காட்டியும் பரவாயில்ல, ஒரு பஸ்ஸாவது வாங்கி
ஆனா அந்த காலில் மிதிக்கிற பெட்டியை வித்துட்ட, அதை அதை மிதிக்க முடியல, சேலு இல்லைன்னு சொல்லி இதை வாங்கியிருக்கிற.
அது நாற்பதனாயிரம் ரூபா போட்டு வாங்கி.
இதை நான் விற்காம பத்திரமா வச்சுக்க, சரியா?
சரி.
இருந்துட்டாலும் அப்படி ஆட்டம் ஆடி காசு வாங்கி ஒரு காசு கூட ஒத்த ரூபா கூட வீட்டுக்கு கொண்டு போனதில்லை.
இல்லைண்ணே.
பூரா காசையும் குடிச்சு அழிச்சாச்சு. இருந்தாலும் எங்கேயாவது மாடு பிடிக்க போவோம், மாட்டை பிடிச்சா பரிசு கொடுப்பாங்கயா?
என்னண்ணே சொல்கிற? என்ன இந்த வண்ணாரப்பேட்டையிலேருந்து நாங்கள் இப்போ புதுக்கோட்டை போகிறதுக்குள்ளே எத்தனை ஊர் தாண்டி போகிறது எங்களுக்கு தான் தெரியும்.
சரி, ஆமா, கைகாட்டிக்கு கைகாட்டிக்கு கிழக்கே எல்லமணி மறிச்சிருவார்ல,
கைகாட்டியில் ஒரு நாலு பேர் ஐயையோ நாங்கள் போகிறதுக்குள்ளே த தங்கராசு இன்னைக்கு நாடகத்துக்கு போயிருக்கானே, இன்னைக்கு வருவாயா, பத்து மணிக்கெல்லாம் ரெடியாக நிற்கணுமையா அப்படின்னு நாலு பேர் நிற்போம்.
கைகாட்டிலே மறிச்சிருவாரு. எப்பா மத்த ஆளு நிக்கிறானோ இல்லையோ, காலையில சடையம் மட்டி அனுப்பான் உனக்காக.
ஓ ஐயோ.
ஆமா, இருந்துட்டால இன்னைக்கு எங்க ஜல்லிக்கட்டு நடந்தாலும் மாடு பிடிக்க போவோம்.
ஆமாம் போகணும்.
எப்பேரு மாட்டை மாடா பிடிப்போம் தெரியுமா? எந்த மாட்டுல அரு அதிக பரிசு கட்டி விடுறாங்களோ அந்த மாடா பார்த்து பிடிப்போம்.
எப்பேற்பட்ட மாடு? ஆமாம் ஆமாண்ணே.
அப்படி பிடிச்சு வந்தாலும் இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு என்ன த மூணாம் தேதி.
தை மாதம் மூன்றாம் தேதி என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஆமாண்ணே.
ஆகினாலே இதுக்கு முன்னாடி நாலு பிறந்த நாள் வந்துச்சு தங்கராசு, ஒரு பிறந்த நாளை கூட பார்க்க முடியல.
ஆ ஆமாம். முடியல.
மாடு பிடிக்க போகணுமேனு போயிட்டோம்.
ஆ
இந்த வருடமாவது பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை.
சரி.
பிறந்த நாளை பார்க்கணும்னா வெறுங்கையா வீசிக்கிட்டு போய் வீட்டுக்கு போனா என் புள்ள என்ன நினைப்பான், நம்ம அப்பா பிறந்த நாளுக்கு வந்திருக்காரு, ஒண்ணு கூட வாங்கிட்டு வராம வீசின கையை வெறுங்கையா வந்திருக்காரு அப்படின்னு மனசு கஷ்டப்படும்.
ஆமாம். எப்படிப்பா? ஆமாம் ஆமாம். சரி. கண்டிப்பா.
ஆகையினால ஏதாவது பரிசு வாங்கிட்டு தானே வீட்டுக்கு போகணும்.
ஆமாம்.
அதனால என்கிட்ட காசு இல்லை, உன்னைகிட்டயாச்சும் காசு இருக்கா?
இல்லை, நான் தான் உங்களோட சேர்ந்துட்டேனே. நான் என்கிட்ட இந்நேரம் வரைக்கும் வரலாறா சொன்னேன்.
அப்ப உன்னைகிட்டையும் காசு இல்லை.
இல்லைண்ணே.
இருந்தாலும் என் நண்பன் இருக்காயா? என் நண்பன் இருக்கும் பொழுது எனக்கு என்னையா பயம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்கள் நண்பர் எப்படியோ, உங்கள் நீங்களே அப்படி இருந்தால் அப்புறம் நண்பர்
என்னது? அதாவது நானும் என் நண்பனும் எங்க போனாலும் ஒன்னாதான் போவோம்.
ஏங்க அட்வான்ஸ் வாங்குறது நீங்கள், இது அட்வான்ஸ் வாங்குறது அவங்க, ஆடுறது போகிற நீங்கள்.
எங்க இல்லைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆடுவான்.
அப்படியா?
ஒயிலாட்டம்னா ஒரு ஆள் ஆடுனா ஒயிலாட்டமா? அது பத் பத்து பேர் சேர்ந்து ஆடணுமையா, அதாயா ஒயிலாட்டம்.
இல்லை செலவு பண்ண மாட்டாருன்னு நினச்ச அவர். சரிண்ணே சரிண்ணே.
ஆ இருந்தாலும் என் நண்பர் இருக்கும் பொழுது எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஆ கவலையே இல்லை.
ஏன்னா எங்கே போனாலும் ஒன்னாவே போவோம் நானும் அவனும்.
ஆ ஆ சரி.
ஒயிலாட்டத்துக்கு போனாலும் ஒன்னா, மாடு பிடிக்க போனாலும் ஒன்னா, வேட்டைக்கு போனாலும் ஒன்னா, கள்ளு குடிக்க போனாலும் ஒன்னா போவோம்.
ஆ சரி. அடடே.
அப்படி ஒன்னா போகக்கூடிய நண்பன் எங்கேயாவது அட்வான்ஸ் வாங்கியிருப்பான்.
ஏனே சரி.
ஆட்டத்துக்கு ஒயிலாட்டத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருப்பான். அந்த காசை வாங்கிட்டு போய் என்னுடைய மகன் பிறந்த நாளுக்கு பரிசு வாங்கி கொடுக்க வேண்டும்.
ஆமாம். ஆ சரி.
ஆகையினால பார்க்கலாமா நண்பனை?
பார்ப்ப.